சார் முந்தே சிவரா சார் முந்தே பண்ணி மேடம் ஈகபேடா ரூபா ரீ ரூபா மேடம் ரூபா மேடம் ரூபா மேடம் பக்கே படி சார் சார் பக்கே படி காணலாம் இன்விட்டேஷன் மாத்திர சார் டாக்டர் இன்விடேஷன் மாத்திர அண்ணா அண்ணா மேடம் சார் சார் அது இடம் சார் சார் நிமிஷம் சார் இதே குட்டி புட்டி இதுக்கு இடக்களி சார் இடம் சார்ந்தாப்பா ಹಿಂದಿಡ ಚಾನಿಲ್ಲ ಬೇಕೇ ಇಡ್ಸ್ಬೇಕಿಲ್ರ ಅಷ್ಟೇ ಮಾತಾಡ್ತಾರು ಸರ್ ಕೆಲರಿ ಸರ್ ಸರ್ ಎಲ್ಲ ಒಟ್ಟಿಗೆ ಇಳಿಸ್ಬಿಡಿ ಮೇಡಮ್ ಈಗ ಮೇಡಮ್ ನೀವು ಬರ್ಬೇಕು ಮೇಡಮ್ ಇಷ್ಟರಾ ಸರ್ ಎಸ್ ಪಿ ಸರ್ ಬಂದುಬಿಟ್ಟು ನೀನು ಹಾಳು ಮಾಡ್ತೀನಿ ನೋಡ್ತಾ ಇಲ್ಲ ಮೇಡಮ್